திருவள்ளுவர் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? இப்போ ரீசெண்டா ஃபைட் நடந்துச்சு காவியா ஒயிட்டான்னு. ஆனா அவர் பிளாக்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா அந்த டைம்ல கலர் போட்டோகிராஃபர் இல்லம்மா, கரெக்ட் தானம்மா? சி இப்போ நான் காவின்னு சொன்னாலும் பிரச்சனை, வெள்ளன்னு சொன்னாலும் பிரச்சனை. ஆனா போட்டோகிராஃபருக்கு அப்ப பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ தானே. உங்க குரூப் போட்டோவே அப்படி தானே இருக்கும் அந்த காலத்துல. அப்ப திருவள்ளுவர் எப்படிமா இருந்திருப்பாரு போட்டோ எடுத்தா? வேற யாராவது ஒரிஜினலா போய் போட்டோ எடுத்தாங்களா? சி நான் ஞானம் இருக்கவே எஸ்கேப் ஆகிக்கிறேன். ஆனா சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். யாருக்கெல்லாம் புரியுது? விட்டுருங்க, இது புரிஞ்சா பிரச்சனை, புரியாம இருக்கு. இந்த போனை கையில எடுத்தவங்களாம் உள்ள வச்சிருங்க. I'm very serious on this. நம்ம நசிகேதாவும் யமனும் பேசுறது ஜாலியா பேசுறோம், அதனால போனை விட்டுருங்க. Okay, listen very carefully. அப்ப திருவள்ளுவர் சொன்ன ஃபர்ஸ்ட் அறிவு, அறிவோட குவாலிட்டி என்ன? அறிவு அற்றங்காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். எவன் நினைச்சாலும் உன்னை தொட முடியாது. இப்ப அறிவு தான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணும், உனக்கு எல்லாம் ப்ரொவைட் பண்ணும்னு சொல்லிட்டாரு. ஆனா வச்சார் பாருங்க ஒரு செக்கு. இப்ப அறிவுல பெஸ்ட் அறிவு எது? இந்த இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், இல்ல என்ன மாதிரி நிறைய தெரியும் நினைச்ச பெரிய பெரிய லூசுங்களுக்குலாம் அவர் வச்ச ஆப் என்னன்னா, நுண்ணிய நூல் பல கற்பினும், நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். The best the best is the knowledge about the self. யாருக்கா புரியுதாமா? ஐயா எனக்கு எல்லா அறிவும் இருக்கு ஐயா, பெஸ்ட் அறிவு இருக்கா? என்ன? உன்னை பத்தின அறிவே சிறந்தது, அகஸ்தியர். இந்த பக்கம் திருமூலர், தன்னை அறிந்திர தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமல் தானே தன்னை அறியும் அறிவினை அறிந்த பின்னே தன்னை அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. அப்ப கத்தோபனிஷத்துல யாரை பத்தி பேசுறா? Knowledge about the knowledge about only நசிகேதாவா or the self which is a common for every human being? அந்த பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். அப்ப அதுக்கு அந்த பையன் பிசினஸ் ஆங்கிள் ஒரு ஆன்சர் பண்ணிருக்கான் பாருங்க. அந்த குழந்தை நசிகேதா, நம்ம குழந்தைன்றோம், ஆனா நம்ம கிஃப்ட். அப்படி ஒரு கேரக்டர் இருந்துச்சா இல்லையான்னு போவேணாம். ஆனா அந்த கம்யூனிகேஷனை புரிஞ்சுக்கோங்களேன். ஏன்னா இருந்தாலும் பெருமை, இல்லைனாலும் பெருமை. யாருக்கு? கத்துக்கின நமக்கு, அவங்களுக்கு இல்லை. அதுக்கு ஒரு கொடுத்த பியூட்டிஃபுல் ஆன்சர் பாருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு கூட நான் கன்வின்ஸ் பண்ணிருக்கலாம், இதுல கன்வின்ஸே நீ பண்ண முடியாது, எனக்கு அதுதான் வேணும். அவன் சொல்றான், நான் தான் உனக்கு அழியா சொத்து தரேன்றேனே. லிட்டரலா எவ்வளவு பொண்ணு பொருள் அந்த காலத்துல you know இவ்வளவு ஒரு லட்சம் கோடினா எவ்வளவு நினைச்சு பாருங்க. அப்புறம் ஏன்பா கேட்கறேன்னா, அதுக்கு அவன் கேஷுவலா ஒரு பிசினஸ் ஆங்கிள் ஒரு ஆன்சர் இருக்கும் அந்த கத்தோபனிஷத்துல. நான் ஸ்லோகனா சொல்லலை, புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஐயா நான் ஒரு பொருள் கேட்கறேன். நான் என்ன கேட்கறேன்? நான் ஒரு பொருள் கேட்கிறேன். அந்த பொருளுக்கு பதிலா நீங்க இந்த பொருளை வச்சுக்கோன்னு சொன்னா நான் கேட்ட பொருள் தானே ஒஸ்தி, அதே கொடுன்றான். வண்டர்ஃபுல் ஆன்சர்ல அது. சி இதுக்கு உங்களுக்கு ஆசாஞ்சி தேவையா? வேணாண்டா கண்ணு, வேணாம், வேணவே வேணாம்.